கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 5வது வாரம்-வியாழன். இயேசுவிலின் அன்பு சொந்தங்களே, இரக்கம் அருளும் புரிகின்ற ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை தன் அற்புதமான கரத்திலே சுமந்து காப்பாராக. உங்கள் உள்ளத்திற்கும் வாழ்வுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சியின் மக்களாய் நிலைத்திருக்க அருள் புரிவாராக. உங்கள் கண்ணீரை துடைத்து கவலை எடுத்து போட்டு நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சிறிது யோசித்து பாருங்கள். நான் யாருக்கு உகந்தவனாக இருக்க விருப்பப்படுகின்றேன், முயற்சிக்கின்றேன்? கலாத்தியர் 1:10 பவுலடியார் சொல்லுவார், நான் இன்னும் மனிதனுக்கு உகந்தவனாக வாழ விரும்பினேன் என்றால் கடவுளுக்கு உகந்தவனாய் நான் வாழ முடியாது என்று சொல்லுகின்றார். நான் யாரை திருப்திப்படுத்த முயற்சிக்கின்றேன்? என்னோடு இருக்கின்ற மனிதர்களை, என் பக்கத்து வீட்டுக்காரர்களை, நான் பணி செய்கிற இடங்களில் இருக்கின்ற மனிதர்களை, எனக்கு மேல் இருக்கின்ற அதிகாரிகளை நான் திருப்தி செய்ய அவர்களுக்கு உகந்தவனாக வாழ முயற்சிக்கின்றேன். ஒருவேளை நான் இதை சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? நான் இதை செய்தால் அவர்கள் எப்படி எதிர்வினை செயல்படுவார்கள்? என்னை விட்டு போய் விடுவார்களோ? என்னோடு பேச இருந்து விடுவார்களோ? என்னை ஒதுக்கி விடுவார்களோ? எத்தனை கேள்விகளை கேட்டுக்கொண்டு நமக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, பிறரை திருப்திப்படுத்த, பிறருக்கு உகந்தவனாக வாழ என்னையே நான் துன்புறுத்திக் கொள்ளுகின்றேன், என்னையே நான் வதைத்துக் கொள்ளுகின்றேன். அல்லது எல்லோருக்கும் உகந்தவனாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் வளைந்து கொடுத்து நெளிந்து வாழ்பவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று சொல்லுவார் இயேசு. அதை போலத்தான் நான் மனிதர்களை திருப்திப்படுத்த முயற்சித்தேன் என்றால் கடவுளுடைய ஆசிரியம் கடவுளுக்கு எதிராக செயல்படுவனாக மாறிவிடுவேன். இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது சாலமோன் அரசன் கடவுளுக்கு உகந்தவனாக இருந்தான். அரசனாக திருப்பொழிவு செய்யப்படுகின்ற பொழுது, ஆண்டவரே, நான் சிறியவன், இந்த மக்களை வழிநடத்த என்னால் முடியாது, உம்முடைய ஞானத்தின் ஆவி எனக்கு தாய் என்று சொல்லி ஞானத்தின் உள்ளத்தை ஆண்டவர் நோக்கி கேட்டான். கடவுளும் அவர் கேட்ட ஞானத்தையும் பகுத்தறியும் ஆற்றலையும் கொடுத்து கேளாத ஆசீர்வாதங்களையும் செல்வங்களை அவர் மேல் பொழிந்தார். உன்னை போல் ஒருவன் இருந்ததில்லை, இனிமேலும் இருக்கப் போவதில்லை என்கின்ற மிகப்பெரிய ஒரு கிருபையை கொடுத்தார்.
1 அரசர் புத்தகம் 10ஆம் அதிகாரத்தை படிக்கிற பொழுது கடவுள் அவர் கொடுத்த செல்வங்களும் சிறப்புகளும் பட்டியலிட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. அப்படி இருந்த சாலமோன் தவறுகின்றான். கடவுளோடு இணைந்து வாழ, கடவுளுக்கு உகந்தவனாக வாழ்ந்து கொண்டிருந்த சாலமோன் தன்னுடைய மனைவிகளுக்கு உகந்தவராக வாழ முற்படுகின்றான். ஏனெனில் இந்த இடத்துல சாலமோன் இரண்டு தவறுகளை செய்கிறான். ஒன்று, கடவுள் கட்டளை, புறவினத்தாரிடம் பெண் கொள்ளவும் பெண் கொடுக்கவும் பெண் எடுக்கவும் வேண்டாம் என்று சொல்லி இணைச்சட்டம் 7ஆம் அதிகாரத்தில். அப்படி நீங்கள் பெண் எடுக்கின்ற பொழுது அவர்கள் உங்கள் மனதை திரிபுறச் செய்வார்கள், அதன் வழியாக நீங்கள் விசுவாசத்திலிருந்து விலகி போவீர்கள், ஆண்டவற்று விலகி போவீர்கள், ஆண்டவருக்கு எதிராக செயல்படுவராக மாறுவீர்கள், கடவுளுடைய சினத்திற்கு உள்ளாவீர்கள் என்று சொல்லி கடவுள் மோசே வழியாக சொல்லி இருக்கின்ற பொழுது அதை அறிந்திருக்கின்ற சாலமோன் அந்த கட்டளையை மீறுகின்றார். அந்த கட்டளையை மீறி வேற்றின பெண்களை தன் மனைவியாக மாற்றிக்கொள்கின்றார். அடுத்ததாக வேற்று தெய்வ வழிபாட்டை விரும்பாத கடவுள், சகிக்காத கடவுள் நான் என்று சொல்லி இருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது தன்னுடைய மனைவிகளுக்கு தொழுகை மேடுகளையும் அந்த பலிபீடங்களையும் கட்டி கொடுத்து அவர்கள் தெய்வங்களுக்கு பலி கொடுக்க அவர் உதவி செய்பவராக இருக்கின்றார். இங்கே தன் மனைவிகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவனை புறக்கணிக்க சாலமோன் தயாராகிவிட்டார். எனவே கடவுளும் சாலமோனை புறக்கணிக்கின்றார். விவிலியத்தை பார்க்கின்ற பொழுது எத்தனையோ பேர் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழாமல் மனிதர்களுக்கு உகந்தவர்களாக வாழ முற்படுகின்ற பொழுது பெற்றுக்கொண்ட சாபங்களும் தண்டனைகளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆதாம் ஏவாள் தன் சாயலிலே தன் பாவனையிலே தன் ஆவியை கொடுத்த கடவுளை புறக்கணித்து விட்டு சாத்தானை நம்பி ஏவாள் செல்கின்ற பொழுது, ஏவாளை திருப்திப்படுத்த ஆதாம் செல்கின்ற பொழுது ஜென்ம பாவம் இந்த உலகிலே வந்தது. அவர்கள் இன்பவனத்திலிருந்து துரத்தி அடிக்கப்படுகின்றார்கள். அருள் வாழ்வை இழந்து போனார்கள். நீதித்தலைவர் புத்தகத்திலே 16 படிக்கின்ற பொழுது சிம்சோன் நசீர் என அழைக்கப்பட்டவர், நசீராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனால் தெலீலா என்கின்ற பெண் மேல் கொண்ட மோகத்தினாலே தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துகின்றார். நசீருக்குரிய அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போகின்றார். 1 சாமுவேல் புத்தகம் 15 படிக்கின்ற பொழுது சவுல் அரசன் கழுதையை தேடி போனவனை கடவுள் தேர்ந்தெடுத்து அரசனாக திருப்பொழிவு செய்கின்றார். ஆனால் எதிரிகளிடம் போரிடுகின்ற பொழுது கடவுள் கட்டளையை மீறி தன்னுடைய படை வீரர்களை திருப்திப்படுத்துவதற்காக முயற்சிக்கின்ற பொழுது கடவுளுக்கு எதிராக செயல்படுகின்றார். அதன் வழியாக அரச பதவி இழந்து போய் அவருக்கு பதிலாக தாவீது தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்.
எத்தனை உதாரணங்கள் சொல்லிக் கொண்டு போகலாம். அன்பு சொந்தங்களே, நம்முடைய வாழ்விலும் கூட சாலமோனை போல, சவுல் அரசனை போல, சிம்சோனை போல நாமும் பெரும்பான்மையான சமயங்களிலே கடவுளுக்கு உகந்தவற்றை விட மனிதனுக்கு உகந்தவற்றை செய்வதிலே அக்கறை காட்டுபவர்களாக இருக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை கண்ணன் திருநாள், முழு பூசைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி திருச்சபை எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அன்று என் பக்கத்து வீட்டிலே ஒரு விழா என்றால், என் பக்கத்து வீட்டில் இருக்கின்றவருக்கு ஒரு சிறப்பு நாள் என்றால், அல்லது என் நண்பனுக்கு ஒரு விழா என்றால், நான் ஞாயிறு திருப்பலியை விட என்னுடைய நண்பனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன். ஏனெனில் இன்று நான் போகவில்லை என்றால் அவர்கள் என்ன நினைப்பார்கள், நாளைக்கு அவர்கள் என் வீட்டிற்கு வரமாட்டார்களே, அவர்கள் என்னை பற்றி தவறாக பேசுவார்களே என்று சொல்லி பிறரை பற்றி கவலைப்படுகிறேன் ஒழிய என் ஆண்டவர் எனக்காக காத்திருப்பார், நான் ஆண்டவருடைய பிள்ளை என்பதை மறந்து போகிறேன். எனவேதான் நம் வாழ்விலே ஆசீரை இழந்து, அருள் வாழ்வை இழந்து, கிருபைகளை இழந்து, நன்மைகளை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை நாமும் சாலமோனைப் போல ஆசி பெற்ற மக்களாயிருந்தோம். திருமுழுக்கின் வழியாக, அருட்சாதன வழியாக கடவுள் நமக்கு ஆவியின் கொடைகளை கொடுக்கின்றார், தன் ஞானத்தால் நிறைக்கின்றார், தன் ஆற்றலை பொழிகின்றார். ஆனால் நாம் கடவுளை புறக்கணித்து விட்டு இந்த உலகத்தின் மனிதர்களை திருப்தி செய்ய தேடி சென்று சென்று நாம் இழந்து போன ஆசீர்வாதங்களை நினைத்து பார்த்து மனம் வருந்தி திரும்பி வருவோம். மனம் வருந்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இதோ இன்னும் ஒரு சில நாட்களில் தவக்காலத்தை நெருங்க இருக்கின்றோம். எந்தெந்த நிலைகளிலே நான் ஆண்டவரை சாராமல், ஆண்டவனுக்கு உகந்தவனாக இல்லாமல், மனிதருக்கு உகந்தவனாக வாழ்ந்து ஆண்டவரை புறக்கணித்த தருணங்கள் என்ன என்பதை அலசி பார்த்து உண்மையான மன வருத்தத்தோடு ஆண்டவரை நோக்கி திரும்பி வருவோம். அப்படி திரும்பி வருகின்ற பொழுது எரேமியா புத்தகத்தில் இறைவன் சொல்லுகின்றார், நீ என்னிடம் திரும்பி வந்தால் போதும், உன்னை முந்தைய நிலைக்கு, மேன்மையான நிலைக்கு உயர்த்துகின்ற சொன்ன கடவுள் நாம் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு கொடுப்பார். இழந்து போனதை தேடி பெற்றுச் செல்வோம். மனிதர்களை உகந்தவர்களாக வாழ்வதை விட ஆண்டவனுக்கு உகந்தவனாக வாழ முற்படுவோம். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பு சொந்தங்களே, உங்களில் எத்தனையோ பேர் அலைபேசின வழியாக உங்களுடைய குடும்ப கருத்துக்களுக்காக, குடும்பத்தில் இருக்கின்ற வேதனைகள், வியாதிகள், வருத்தங்கள், கடன் தொல்லைகள், கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காக ஜெபிக்க வேண்டி இருக்கிறீர்கள். உங்களுடைய கருத்துகளுக்காக கல்வாரி பலியை ஒப்பு கொடுத்து உங்களுக்காக மன்றாடுகின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.